மூன்றாவது செய்தியாக, நாடு முழுவதும்னு சொல்ல முடியாது சார், சில மாநிலங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஹிந்தியை எதிர்ப்போம் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி எழுத்தெல்லாம் அழிக்கிற வேலையில சில குரூப்புகள் வந்து அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களே ஹிந்தி கற்பித்தலை கூட அவங்க வந்து அதை தடுக்க பார்க்குறாங்க. இப்போ மோடி சர்க்கார் வந்த பிறகு என்ன பண்ணாங்கன்னா பிராந்திய மொழிகளிலேயே அந்தந்த மாநிலம் இன்ஜினியரிங் படிப்பு, மருத்துவ படிப்பாகட்டும் இதையெல்லாம் அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ கல்லூரிகளில் இன்டேக் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கர்நாடகா, இங்க இருக்கக்கூடிய கேரளா போன்ற மாநிலங்கள்ல அந்த பிராந்திய மொழியில மாணவர்கள் அந்த படிப்பை தேர்ந்தெடுக்கவே இல்லை. அந்த காலேஜெல்லாம் வந்து அந்த கோர்ஸையே எடுத்துடலாமா அப்படின்னு யோசிக்கிறதாகவும், அங்கே வடக்கத்திய மாநிலங்களில் உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான்லாம் பார்க்கும்போது அங்கே அந்த மாணவர்கள் அந்த படிப்பு எடுத்து பிராந்திய மொழிகளில் எடுத்து படிக்கிறதாகவும் செய்திகள் வந்திருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதில் நிறைய செய்திகள் இருக்குது. 1-2 செய்திகள் இருக்குது சொல்கிறதா நினைக்கிறேன். 2 நாளைக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தர்மேந்திர பிரதான் நம்மளுடைய முதல்வரை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறார். என்ன கேட்குறாரு? தேசிய கல்விக் கொள்கையில் நாங்கள் தாய்மொழியில் சொல்லிக் கொடுக்குறோம் குழந்தைகளுக்குன்னு சொன்னதை நீங்கள் எதிர்க்கிறீர்களா? நாங்கள் என்ன 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நாங்கள் தாய்மொழி கல்வின்னு சொல்கிறோம், உங்களுக்கு அதில் என்ன? ரெண்டாவது மூன்றாவது மொழி நாங்கள் ஹிந்தியை கட்டாயப்படுத்தலையே, நீங்களே ஹிந்தி என்று சொல்கிறீர்கள், மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்க வேண்டாமா அப்படிலாம் கேள்வி கேட்கிறார். இன்னை வரைக்கும் ஸ்டாலின்லேருந்து பதில் இல்லை. தேவையில்லாத ஒரு பதில் சொல்கிறார்கள், நாங்கள் மும்மொழி கொள்கையே ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை விட ஒரு பைத்தியகாரத்தனம் கிடையாது. ஏனென்றால் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவோ கேரளாவோ ஆந்திராவோ அங்கெல்லாம் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மும்மொழி கொள்கை வந்ததுனால தமிழ் அழிந்து போய்விடுமானால் மும்மொழி கொள்கை இருக்கிற ஆந்திராவில் தெலுங்கு அழிந்து போயிருக்கணும், கர்நாடகாவில் கன்னடம் அழிந்து போயிருக்கணும், கேரளாவில் மலையாளம் அழிந்து போயிருக்கணும், வெஸ்ட் பெங்காலில் வங்காளம் அழிந்து போயிருக்கணும்.
மலையாளம்,
அப்படிலாம் எதுவும் நடக்கலை. அப்போ இந்த மும்மொழி கொள்கை என்பது தேவை என்பது எல்லாருக்கும் இருக்கிறது. இப்போ ஹிந்தி அந்தந்த மாநில மொழிகளில் கல்வி, இப்போது இன்ஜினியரிங் போகும்போது உங்களுக்கு எனக்கு வந்து இங்கிலீஷில் படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, எனக்கு இங்கிலீஷ் தாங்க பாடல், எனக்கு வந்து இன்ஜினியரிங் புரியுது, எனக்கு லாங்குவேஜ் கஷ்டமாக இருக்குது, இப்படி சொல்கிறவங்க நிறைய பேர். நான் நிறைய வக்கீல்களை பார்க்குறேன். நேற்று ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே இருக்கிற வக்கீல்களுக்கு சட்டம் தெரிகிறதா, ஆனால் ஆங்கிலத்தில் பேச தெரியவில்லை. நிறைய டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, இன்றைக்கி அவங்களுக்கு மருத்துவம் தெரிகிறது, ஆங்கிலத்தில் அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக பேச முடியலை. முன்னாலாம் அப்படி இல்லை. முன்னால் ஒரு காலத்தில் வந்து பட்டப்படிப்பு படித்தவர்கள் ஆங்கிலம் அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக பேசுவாங்க. இன்றைக்கி ஆங்கிலம் பேசுகிறதுல ஃப்ளூவன்சி இல்லை. யார் யாரோ ஒன்றை இன்றைக்கி சொந்த மாநிலத்தில் நீங்கள் சொந்த மொழியில் எழுதி தமிழ் மீடியத்திலே +2 முடித்து வந்த உடனே நீங்கள் இடம் கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? அப்போ இன்ஜினியரிங்கும் தமிழில் வர வேண்டும், மெடிக்கலும் தமிழில் வர வேண்டும். அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மாநில மொழிகளில், கர்நாடகாவில் கன்னடத்தில், கேரளாவில் மலையாளத்தில், ஆந்திராவில் தெலுங்குல வர வேண்டும் என்பது நியாயம்தான். இதை எல்லா மாநிலங்களும் கோரிக்கையாகவும் வைத்தன. கோரிக்கை வைத்ததுனால தான் மத்திய அரசாங்கம் அந்தந்த மாநில மொழிகளில் அதுக்குன்னு முயற்சி பண்ணி எல்லாம் கொண்டு வந்து அதுக்காக முயற்சி பண்ணாங்க. ஆனால் எல்லா பிராந்திய மொழி இன்ஜினியரிங் கல்லூரிகளும் மூடப்படுகிறது. கல்லூரிகள் இல்லைங்க, பள்ளிக்கூடமே இப்படிதான். நீங்கள் தமிழ் மீடியம் ஸ்கூல் மட்டும் ஒருத்தர் நடத்தட்டும், நடக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, நடக்கலை. ஏங்க அரசாங்கம் இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் கொண்டு வந்தாச்சுங்க, அதானே உண்மை. அது தப்பு கிடையாது, நான் கொடுக்குறேன். ஏன்னா எது தனியார் கொடுக்குறதாதோ அதெல்லாம் அரசாங்கமும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய. தனியாருக்கு வந்து ஹிந்தி உண்டான்னா அரசு பள்ளிக்கூடத்துலையும் ஹிந்தி உண்டு. தனியாருக்கு வந்து மாரல் எஜுகேஷன் உண்டுன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்துலையும் மாரல் எஜுகேஷன் உண்டு. அப்போ தனியார்கள் எதை சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அது அரசு சொல்லிக் கொடுக்கணும்னா அரசு இங்கிலீஷ் மீடியம் கொண்டு வரணும், அதில் சந்தேகம் கிடையாது. இந்த பக்கம் இங்கிலீஷ் மீடியத்தெல்லாம் கொண்டு வந்துட்டு அந்த பக்கம் நான் பிராந்திய மொழியில் கொண்டு வரேன்னு சொன்னால் இதை இன்னொரு பைத்தியக்காரத்தனம். நான் நீங்கள் ஏதோ ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ இன்றைக்கி பிராந்த மொழியில் வராது அப்படின்னா அப்போ பிராந்திய மொழிகளில் வர வேண்டும் என்ற கோரிக்கையை கைவிட்டு விடுங்கள். ஓகே, ஹையர் ஸ்டடி என்பது ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும். ஆனால் ஹிந்தியில் இருக்கணும்னு நாம் ஏன் நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். நீங்கள் ஏற்க தயாரா இல்லையா? ஏற்பதற்கு தயாராக இல்லை. ஆங்கில திணிப்பு தான். அதாவது ஹிந்தி வேண்டாம் என்று சொல்ல மாநிலத்தில் ஆங்கில திணிப்பு தான் நடந்திருக்கிறது. இப்போ ஹிந்தி வேண்டாம்னு சொல்லிட்டு இவங்க தமிழை வளர்த்தார்களான்னு கேட்டால் இல்லை, ஆங்கில திணிப்பு நடந்திருக்கிறது. அப்போ ஆங்கில திணிப்பு நடந்த பிறகு திடீர்னு ஹையர் எஜுகேஷனில் போய் நீ தமிழில் பண்ணினா என்ன பண்ணுற? எப்படி தமிழில் படிக்கிறது? இன்னைக்கு தமிழ் வகுப்புகளில் 46,000 குழந்தைகள் பரீட்சைக்கே வரவில்லை. எத்தனையோ குழந்தைகள் 70% தொலைவே ஃபெயில் ஆகி கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா இருக்கும்போது நீங்கள் ஹையர் ஸ்டடீஸில் எப்படி படிப்பாங்க? அதனால் இந்த முரண்பாடை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி தான் நினைக்கிறேன். தாய்மொழி கல்வி, அதாவது ஹிந்தியில் உள்ளவர்கள் தாய்மொழியை நேசிக்கிறார்கள். நீங்கள் தாய்மொழி நேசிக்கிறேன் காமிங்கிறேன் நான். உங்கள் ஆரம்ப பள்ளியிலேருந்து அதை காமிங்கிற. ஹிந்தியை எதிர்த்து விட்டு ஆங்கிலத்தை வளர்த்து விட்டு அப்புறம் எங்களுக்கு அது வேணும் என்று கேட்டு விட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் மூடுறதுல என்ன அர்த்தம் இருக்கிறது? ரெண்டாவது, இதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் உனக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக இன்ஜினியரிங் அந்த ஜார்கன் என்று சொல்வார்கள், அதெல்லாம் மாற்றி மாற்றி கொண்டு வந்து. அதனால் சிஸ்டம்ங்கிறது ஒரு யூனிஃபார்ம் சிஸ்டம் இருந்தால் தவறு இல்லை என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இது பரிதாபமான தென் மாநிலங்களுக்கு, இது பரிதாபமான தென் மாநிலங்கள் தாங்கள் என்ன தவறு செய்கிறோம் என்று புரிந்து கொள்வதற்கு இந்த செய்தி உதவும் என்று நான்.
சார், நீங்கள் சொல்லும்போது சொல்றீங்க தென் மாநிலங்கள் பரிதாபத்திற்குரிய நிலையில இருக்குன்னு சொல்றீங்க. தமிழகம் மட்டுமில்ல, கர்நாடகாவுமே ஹிந்தியை வந்து ரொம்ப மோசமாக எதிர்க்கிறாங்க சார்.
சார், கர்நாடகா இதுக்கு முன்னால் எதிர்க்கலை சார், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த திராவிட மாடல் திராவிட மாடல்னு இங்கே இவங்க பேசி, இந்த பிரகாஷ்ராஜ் மாதிரி சில ஆட்கள் பேச ஆரம்பித்து அவர்களெல்லாம் இதை ஹிந்தி எதிர்ப்பு தான், அதாவது இந்திய எதிர்ப்பு என்ற இடத்துல ஹிந்தி எதிர்ப்புன்னு ஒரு நிலைக்கு வருகிறார்கள். இதில் குறிப்பாக சித்தராமையா இந்த வம்பை பண்ண ஆரம்பித்தார். இதுக்கு முன்னால் கிருஷ்ணா இருக்கிற வரைக்கும் வரல, வேற காங்கிரஸ் முதல்வர்கள் இருக்கிற வரைக்கும் வரல. இதுவரை காங்கிரஸ் முதல்வர்களில் பிரிவினை பேசுகிற முதல்வராக வந்தவர் சித்தராமையா. சித்தராமையா வந்த பிறகுதான் இந்தி எதிர்ப்பு போராட்டம் கர்நாடகாவில். இன்றைக்கும் கேரளாவில் பெருசாக ஹிந்தி எதிர்ப்பு வரவில்லை, தெலுங்கானாவில் ஆந்திராவில் வரவில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் எந்த அளவுக்கு கிளப்பி விடுகிறார்கள்னா, அமெரிக்காவில் போய் ராகுல் காந்தி ஹிந்தியை திணிக்கிறார்கள்னு பேசுகிற அளவுக்கு கிளப்பி விட்டுருக்காங்க. எந்த காங்கிரஸ் ஹிந்தியை திணித்ததோ அந்த காங்கிரஸ் இன்னைக்கு அமெரிக்காவில் போய் பாஜக ஹிந்தியை திணிக்கிறதுன்னு பேசினார். பாஜக எத்தனை வருஷம் ஆண்டு கொண்டிருக்கிறதோ எல்லாருக்கும் தெரியும். இந்த ஹிந்திக்கு சிதம்பரம் என்ன பண்ணாருங்கிறது நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். சிதம்பரம் ஹோம் மினிஸ்டராக இருக்கும்போது அதுக்கான என்ன கைட்லைன்ஸ் கொடுத்தார் என்பதால் நமக்கு தெரியும். கர்நாடகம் இதுக்கு முன்னாலே எதிர்க்கல. இப்போ எதிர்ப்பு என்பது இந்திய எதிர்ப்பை கையில் எடுப்பதால், பிரிவினை பேசுறதால் வந்த எடுப்பு. இன்னொரு விஷயத்தையும் நான் இந்த இடத்துல போன கேள்விக்கும் இந்த கேள்விக்கும் ஒரு இணைப்பு இருக்கிறது. போன கேள்வியில் நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த பள்ளிக்கூடம் இப்படி இருக்கிறதே அப்படின்னு ஒரு விஷயம், நம்ம பொருளாதாரத்தில் மோசமாக இருக்கிறது தமிழ்நாடு. இந்த இந்தி எதிர்ப்பு மாநிலங்கள் குறிப்பாக நான் சொல்கிறேன் பாருங்க, குறிப்பாக நான் BJP ruled states, Punjab, Kerala, Karnataka, இப்போ ஒரே ஒரு ஹிந்தி ஸ்டேட் ஹிமாச்சல், எல்லாமே பேங்க்ரப்ட்டுங்க. பொருளாதார ரீதியாக இந்த அத்தனை ஸ்டேட்டும் பேங்க்ரப்ட். இன்னைக்கு சம்பளம் போடுறதுக்கு பணம் இல்லை. கேரளாவில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க, எதுக்கு எங்களுக்கு ஏதாவது செய்யுங்க, ஏதாவது ஒரு தவணையாவது ஏதாவது கொடுங்கன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுகிறது. இது கேரளானுடைய நிலைமை. கர்நாடகா அவங்க மாட்டு ஃப்ரீ பீஸ் அனுபவிச்சுட்டு இன்னைக்கு திடீர் திடீர்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு இருக்காங்க, எக்கனாமிக்கலி அவுட். ஹிமாச்சல் சம்பளத்துக்கு காசு இல்லை, பஞ்சாப் சம்பளத்துக்கு காசு இல்லை. அப்போ நான் பிஜேபி ஸ்டேட்ஸு, நான் பிஜேபின்னு ஏன்னு சொல்கிறேன்னா, இவங்க பிரிவினைக்காக தங்களுடைய மாநிலத்தை கையில் வைத்துக் கொள்வதற்காக என்ன தப்புனாலும் பண்ணுறாங்களோ அதில் ஒரு ஹிந்தி எதிர்ப்பை கையில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார். இவ்வளோ மோசம் ஹிந்தி எதிர்ப்புங்கிறத உங்க ஒரு இந்தியா எதிர்ப்பை பிரிவினை எதிர்ப்பாக கொண்டு வந்து இன்னைக்கு மாநிலத்தையும் தரந்தாழ்த்து கல்வியையும் தரந்தாழ்த்து விட்டு ஐயோ மத்திய அரசு எங்களுக்கு கொடுமை செய்கிறதுன்னா என்ன அர்த்தம்? மத்திய அரசு எந்த கொடுமையும் செய்யவில்லை, நீங்கள் உங்களுக்கு நீங்களே வைத்துக்கொண்டு கொள்ளிக்கட்டை இது அப்படித்தான்
ஹிந்தியை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு உருது மொழியை தூக்கி பிடிப்பது போல அங்கே அந்த பதவி பிரமாணங்கள்லாம் உருது மொழியில் நடக்குதே சார்.
சார். எல்லா இடத்துக்கும் அது நடந்து கொண்டு தானே இருக்கிறது. நீங்கள் தமிழ்நாட்டில் உருது மொழி இருக்கும்னு தேர்தல் அறிக்கையிலேயே நம்ம திமுக கட்சி சொல்லியிருக்கேன். அதே தானே கர்நாடகாவில் சொல்கிறாங்க. கர்நாடகாவில் ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கிறார்கள் தமிழ்நாட்டை, ஆனால் உருதுல எழுதுகிறார். சார் எங்கே சார் நீங்கள் தைரியம் இருந்தால் அதையும் சேர்ந்தானே செய்யணும், அதை செய்ய மாட்டீர்களே என்பதுதான் உண்மை. இன்றைக்கி எல்லா இடத்துலையும் என்ன திணிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா இது திணிக்கப்பட்டு இருக்கிறதுங்க நீங்கள் புரிந்து கொள்ளலாம்.